வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலை பற்றி தினமும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு நீதிமன்றம் திருட்டு குற்றத்திற்காக ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீதிபதி அவரிடம் சொல்லுகிறார், நீங்கள் செய்த திருட்டு குற்றம் நிரூபிக்கப்பட்டு விட்டதால் 3 வருடம் கருங்காவல் தண்டனை விதிக்கப்படுகிறது, என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்கிறார். ஐயோ சாமி, இன்னும் ஒரு வருடம் கூட கூட போடுங்க, அப்போ தான் இந்த மடையனுக்கு புத்தி வரும் என்றான் கைதி. என்னப்பா அப்படி சொல்லுகிறாய் என்று நீதிபதி கேட்டதற்கு அவன் சொன்னான், 10,000 ரூபாய் திருடும்போது 5,000 ரூபாயை கடவுளுக்கு காணிக்கையாக்கிவிட்டேன். 20,000 திருடும்போது 10,000 ரூபாய் கடவுளுக்கு காணிக்கை கொடுத்தேன். 50,000 எடுக்கிற போது 25,000 காணிக்கையாக கொடுத்தேன். ஆனால் 1,00,000 திருடும்போது எனக்கு மனம் வரவில்லை. இவனுக்கு எதற்காக நாம் பாதி பணத்தை கொடுக்க வேண்டும், உண்டியலில் போட வேண்டும் என்று எனக்கு சுயநலத்திற்காக நான் பயன்படுத்தி கொண்டதை ஆண்டவன் என்னை பழிவாங்கிவிட்டான், அதாவது போலீஸில் மாட்ட வைத்து விட்டான் என்று ஆண்டவனையே குறை சொல்லுகிற அளவுக்கு மனிதன் துணிந்து விட்டான். திருடுவது குற்றம் என்று புரியவில்லை, பிறர் பொருளை அபகரிப்பது என்றும் குற்றம் என்று தெரிந்து கொள்ளவில்லை. ஆண்டவனை கூட தன்னுடைய திருட்டு குற்றத்திற்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அவல நிலை சமுதாயத்தில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக இந்த செய்தி. இதை இப்படி செய்துவிட்டு குற்றத்தை சரி கட்டுவதற்கு ஆண்டவனுக்கே பரிகாரம் பூஜை என்றெல்லாம் செய்வர்களும் உண்டு. இதை உணர்ந்த கவியரசர் கண்ணதாசன் அந்த காலத்திலே ஒரு பாடல் எழுதியிருப்பார். பஞ்சை போட்டு நெருப்பை மிதிப்பவன் பைத்தியக்காரனடா, பாவம் தீர்க்க பணத்தை இறைப்பவன் பச்சை மடையனடா, நெஞ்சுக்கு நீதியை ஒழித்தே வாழ்பவன் நிச்சயம் மிருகமடா, தன் நேர்மையிலும் தன் வியர்வையிலும் தினம் வாழ்பவன் தெய்வமடா, தினம் வாழ்பவன் தெய்வமடா, எல்லாம் வல்ல இறைவனின் ஆணை சொல்லப் போவது யாவையும் உண்மை சத்தியம், இது சத்தியம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்வோம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் காணும் அன்பர்கள் நண்பர்கள் மனவளக்கலை உறவுகளுக்கு அருட்தந்தையின் அருட்காப்பு அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்ற குரு நினைவோடு வாழ்த்தி மகிழ்கின்றோம். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வரணமிந்து விரைவில் திருமணம் நடைபெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள், பிள்ளைகள் இவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அமைய வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உடல்நலம் குன்றியிருப்பவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தொற்றினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் அனைவரும் விரைவில் பூர்ண உடல்நலம் பெற வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன். உலக மக்கள் அனைவரும் மனவளக்கலையில் இணைந்து உடல் நலம், உயிர் வளம், மனவளம், நட்பு நலம், ஆன்ம தூய்மை, இறைவுணர்வு பெற குருவருளும் திருவருளும் துணை நிற்க வேண்டி வாழ்த்தி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.